வணக்கம், Naturopathy Doctor Aswitha சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள இயற்கை மருத்துவ குறிப்புகளை தங்களிற்கு தாங்களே பயன்படுத்தி நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
Let's go on a creative journey together.
வணக்கம் சொந்தங்களே, இன்றைய நாட்களில் நடுத்தர மற்றும் இளம் வயதினர்களை அதிகமாக பாதிக்கும் வியாதிகளில் சகித்துக் கொள்ள முடியாத பிரச்சனை என்னவென்றால் மூளை நரம்புகளில் இரத்த கட்டு மற்றும் இரத்தக்குழாய் சுருக்கம், அதனால் ஏற்படும் high blood pressure போன்ற பிரச்சனைகளால் உருவாகும் paralysis attack வராமல் தடுப்பது எப்படி என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். மூளையின் நரம்புகளில் இரத்த கட்டுகள் பிளட் கிளாட் ஏற்பட்டு இரத்தக்குழாய் சுருங்குதல் narrowing மற்றும் உயர் இரத்த அழுத்தம் ஹை பிபி ஆகியவை சேர்ந்து paralysis அல்லது ஸ்ட்ரோக் ஏற்படுத்தும் முக்கிய காரணிகளாகும். இதை தடுக்கும் முறைகள் preventive steps. ஒன்று. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். தினசரி இரத்த அழுத்தம் பரிசோதனை செய்யுங்கள். வெள்ளரி, பூசணி, பன்னீர் இலை போன்ற இயற்கை உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அமுக்கரா, ஜட்டாமாசி, சர்பகண்டா, அயுர்வேதக் பிபி கம்போ பயன்படுத்துங்கள். உப்புத்தன்மை குறைய இயற்கை உப்பு இந்து உப்பை உணவில் பயன்படுத்துங்கள். தடுக்கும் முறை மூலிகைகள். இரண்டு. இரத்தம் உறைதலை தடுக்கும் மூலிகைகள். பூமியாமை, புனர்னவா, திரிபலா, லசுனம், பூண்டு பயன்படுத்துவதனால் இரத்த ஓட்டம் சீராக்கும், கொழுப்பு சுருங்கும், கரையும். மூன்று. வாழ்க்கை முறை மாற்றங்கள். சரியான தூக்கம், யோகா, நடைபயிற்சி, ஆழ்வான சுவாச பயிற்சி. புகையிலை, மது, எண்ணெய் உணவுகளை தவிர்க்கவும். இப்போது நான் கூறிய பாதுகாப்பு அம்சங்களை நீங்கள் சரிவர கடைபிடித்து வந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடலாம்.